நம்மளுடைய பூர்வீக சொத்தான நிலத்தை வந்து பல நபர்கள் போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்கிறாங்க. போலி அப்படிங்கிறது நிறைய நபர்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய முடியும் என்பது சில பேர்த்துக்கு தெரியாது. தெரியாதவர்களுக்காக அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை நான் சொல்றேன். சொத்து என்பது நம்மளுடைய பூர்வீகம். அந்த பூர்வீக சொத்தை பேணி பாதுகாப்பது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். ஆனால் பல நபர்கள் எங்கெல்லாம் இந்த மாதிரி சொத்துக்கள் இருக்கு, அதை எப்படியெல்லாம் போலி ஆவணங்கள் தயார் பண்ணலாம், அதை எப்படி கைமாத்தலாம், எப்படி விற்கலாம், பட்டாவில் போலியா தயார் பண்ணலாமா, சிட்டா தயார் பண்ணலாமா, இல்ல பத்திரத்தை தயார் பண்ணலாமா, இல்ல அவர்களுடைய அடையாள அட்டைகளை தவறாக பயன்படுத்தலாமான்னு சொல்லி பல போலி ஆவணங்களை தயார் செஞ்சு பல பத்திரப்பதிவுகள் மோசடியாக நடைபெறுவது இப்ப நம்ம சொல்லவே வேண்டாம். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய லெவல்ல அதுதான் போய்கிட்டு இருக்கு. அப்ப இதை வந்து ரத்து செய்வதற்கு மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரத்தை வழங்கி ஏற்கனவே இருந்த பதிவுத்துறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பிஏ வந்து உட்புகுத்துச்சு தமிழ்நாடு கவர்மெண்ட். அதை வந்து அது முன்னோக்கி செல்லுதா பின்னோக்கி செல்லுதா என்பது ஒரு ஐயப்பாடுனால சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அந்த சட்டத்தை வந்து சட்ட திருத்தத்தை வந்து முழுமையாக ரத்து பண்ணிருச்சு. அதனால் மாவட்ட பதிவாளர் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த அப்பா அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க எந்த மாதிரி ஒரு மனு நீங்க மாவட்ட பதிவாளர் கொடுத்தாலும் அவர்கள் சிம்பிளா இது சம்பந்தமாக நாங்கள் விசாரணை செய்ய இயலாது, ஏனால் இதை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணிருச்சு அப்படின்னு ஒரு கடிதத்தை மட்டும் அனுப்புறாங்க. உள்ள படிச்சு கூட பாக்குறது இல்ல. ஏங்க நான் எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பிஏ தாங்க ரத்து பண்ணி சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பிச்சிருக்கு. நான் அது கேட்டது அது கிடையாது. இந்த மாதிரி மோசடி ஆவணத்தை வந்து இந்த மாதிரி பதிவு செய்யப்பட்டிருக்கு, அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுங்கன்னு கேட்கிறேன். அது கூட பாத்தீங்கன்னா அவங்க அதை கூட வந்து நமக்கு இது சம்பந்தமே இல்லாத மாதிரி கடந்து போயிருந்தாங்க. இரண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துல இந்த நில அபகரிப்பு தடுப்பு சிறப்பு பிரிவுன்னு ஒரு பிரிவு வந்து விங்க் வந்து இருந்துச்சு. அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம காவல்துறை தலைமை இயக்குநராக இருந்த முனைவர் சைலேந்திர பாபு அவர்கள் இருக்கும்போது சென்னை உயர்நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி அந்த விங்கும் கலைக்கப்பட்டுருச்சு. அப்ப நிலம் சம்பந்தமாக விசாரிக்கக்கூடிய இரண்டும் செயலிழந்து போச்சு. அப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மோசடி ஆவணங்கள் தயார் பண்ணுவதற்கு மிக சாதகமாக சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. பல மோசடி ஆவணங்கள் தொடர்ந்து பதிவு செய்யப்பட்டு வருது. இது அந்த அரசு அலுவலர்களின் துணையுடன், ஏன்னா அரசு அலுவலர்கள் துணை இல்லாமல் எந்த விதமான ஒரு வேலையும் செய்வதற்கு சாத்தியமே கிடையாது. அப்படி தொடர்ந்து நடைபெற்று வருது. அவங்க மீது நடவடிக்கை எடுக்க முடியலன்னு சொல்லி மன வருத்தத்தை நிறைய நபர்கள் நம்மளை தொடர்பு கொண்டு கேட்டாங்க. அப்ப நம்ம தேடி பார்த்ததுல என்ன அப்படின்னா, ஏற்கனவே நம்ம அது சம்பந்தமாக ஒரு புகார் மனு அனுப்பியிருக்கோம். அதை இதுல வந்து நான் பதிவு செய்யறேன். என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த போலி ஆவணங்கள் மோசடி ஆவணங்கள் பதிவு செய்த நபர்கள் மீது குற்றப்பிரிவு காவல்துறையில புகார் மனு அளிப்பதற்கு ஒரு வழிவகை செய்யப்பட்டிருக்கு. அப்ப இந்த குற்றப்பிரிவு என்பது என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கிறணும். முதல்ல அந்த காவல்துறையில இரண்டு பிரிவுகள் இருக்கு. ஒன்னு கமிஷனர் லெவல், இன்னொன்னு டிஸ்ட்ரிக்ட் லெவல். இந்த மாநகராட்சியில எல்லாமே பாத்தீங்கன்னா கமிஷனர் லெவல்ல இருக்கு. இப்ப சென்னை வந்து கமிஷனர், தாம்பரம் கமிஷனர், ரெண்டாவது ஆவடி கமிஷனர், திருநெல்வேலியில கமிஷனரும் இருப்பாரு, இன்னொரு இடத்துல எஸ்பி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸும் இருப்பாரு. இப்ப தென்காசி என்பது டிஸ்ட்ரிக்ட் லெவல். அப்ப இந்த மாதிரி இடத்துல இந்த கமிஷனர் லெவல்ல இருக்கக்கூடிய இடத்துல அந்த குற்றப்பிரிவு காவல்துறை என்பது மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையாக செயல்படுது. அப்ப இந்த கமிஷனர் லெவல்ல வந்து இருக்கக்கூடிய நிலங்கள்ல யாராச்சும் போலி ஆவணங்கள் தயாரித்து போலியாக சொத்தை அபகரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நீங்க ஏதாச்சும் நினைச்சீங்க அப்படின்னா அது சம்பந்தமாக நீங்க முழுமையான ஒரு புகார் மனுவை தொகுத்து ஆதாரங்களுடன் ஆவணங்களுடன் நீங்க தாராளமாக அந்த குற்றப்பிரிவு காவல்துறைக்கு நீங்க புகார் மனு கொடுக்கலாம். இப்ப மாவட்ட அளவுல இப்ப தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் போன்ற மாவட்ட அளவுல ஒரு மோசடி ஆவணம் தயார் நடைபெற்றிருக்கு, போலியாக ஆவணங்களை உருவாக்கி மோசடி பத்திரம் பதிஞ்சிருக்காங்க. இது சம்பந்தமாக ஒருத்தருடைய சொத்தான அபகரிக்கப்பட்டிருக்கு சொத்து, நிலத்தை வந்து வேற ஒருத்தங்க கைமாற்றம் பண்ணியிருக்கிறாங்க, இது அவருக்கே தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இப்படி போலியான ஆவணம் தயாரித்த நபர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யணும், குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நீங்க அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இயங்கக்கூடிய அந்த குற்றப்பிரிவு காவல்துறைக்கு நீங்க புகார் மனு அளிக்கலாம். அங்க யார் இருப்பாருன்னா ஒரு டிஎஸ்பி இருப்பார், டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ எல்லாருமே இருப்பாங்க. அவங்க கட்டாயமாக இதை விசாரணை செஞ்சு ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வாங்க. உண்மையிலேயே இந்த மோசடி ஆவணம் பதிவு செய்யக்கூடிய நபர்கள் மீது நம்ம வழக்கு பதிவு செய்வதற்கு ஒரே சாத்தியக்குரியது மட்டும்தான் இப்ப இருக்கக்கூடியதுல. அந்த குற்றப்பிரிவு காவல்துறைக்கு இதை அனுப்பும் பட்சத்தில், ஆதாரத்துடன் அனுப்பும் பட்சத்தில் அவர்கள் அதை விசாரணை செஞ்சு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ததாக பல செய்திகளும் இருக்கு, பல அந்த எஃப்ஐஆர்களும் இருக்கு. அதை அடுத்தடுத்த காணொலியில நான் தொடர்ந்து பதிவு செய்யறேன். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே இது மாதிரி ஒரு மோசடி ஆவணம் தயாரித்த நபர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யணும்னு சொல்லி நம்ம ஒரு புகார் மனு அனுப்பியிருக்கோம். அதோடைய மாதிரி புகார் மனு அடுத்த காணொலியில நான் கட்டாயமாக பதிவு செய்யறேன். தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அந்த புகார் மனுவும் அடுத்தடுத்து பதிவு செய்யப்பட்ட வழக்குகளுக்கான முதல் தகவல் அறிக்கையும் தொடர்ந்து நம்ம பதிவு செய்ய போறோம். மீண்டும் இதுபோல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.